பேரணிக்கு அனுமதி அளிக்க விதிகளை ஏற்படுத்திய பின்னும் RSS ஊர்வலத்திற்கு அனுமதி அளிப்பதில் தாமதம் ஏன் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. விஜயதசமியை ஒட்டி RSS சார்பில் ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. இதற்கு அனுமதி அளிக்க கோரி திருப்பூர் மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட RSS சார்பில் போலீசாருக்கு விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் அம்மாவட்டங்களைச் சேர்ந்த RSS பிரமுகர்கள் ஜோதி பிரகாஷ், சேதுராஜ் ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த மனுக்கள் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன் மீண்டும் விசாரணைக்கு வந்தன. போலீஸ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகிலன், RSS அமைப்பினர் அளித்த விண்ணப்பங்களை பரிசீலிக்கிறோம், வரும் 29ஆம் தேதிக்குள் முடிவெடுத்து தெரிவிக்கப்படும் என்றார். மனுதாரர்கள் சார்பில் மூத்த வழக்கறிஞர் கார்த்திகேயன் ஆஜராகி விதிகள் வகுக்கப்பட்ட பின்னும் பேரணிக்கு அனுமதி வழங்கவில்லை என்றார். இதையடுத்து விதிகளை வகுத்தும் அனுமதி அளிப்பதில் தாமதம் ஏன் என நீதிபதி கேள்வி எழுப்பி விசாரணையை வரும் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து விண்ணப்பங்களின் முடிவை அறிக்கையாக தாக்கல் செய்யவும் நீதிபதி உத்தரவிட்டார். வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தியதாக பேடெக்ஸ் கூரியர் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக மிரட்டி ஆன்லைன் வாயிலாக கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்த குஜராத்தைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து 2.23 கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது. பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து வகை மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரக வளாகத்தில் நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் குற்றப்பத்திரிகை நகலை பெற சரவணா ஸ்டோர்ஸ் தங்கநகை மாளிகை நிறுவன உரிமையாளர்கள் YP Shravan, P Sujatha ஆகியோர் அக்டோபர் 8ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என சென்னை CBI சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Chennai T Nagar Saravana store gold palace நிறுவனம் கடந்த 2017ஆம் ஆண்டில் தவறான நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்து 240 கோடி ரூபாய் வரை கடன் பெற்று மோசடி செய்ததாக இந்தியன் வங்கியின் அப்போதைய தலைமை நிர்வாக அதிகாரி KL Gupta CBIயில் புகார் அளித்தார். அதன்படி CBI வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் அமலாக்கத்துறையும் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக 2022ஆம் ஆண்டில் அதன் பங்குதாரர்களான YP Shravan, P Sujatha ஆகியோருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த வழக்கு சென்னை CBI சிறப்பு நீதிமன்ற நீதிபதி டி மலர் லாவென்டினா முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஸ்ரவன், சுஜாதா ஆகியோர் ஆஜராகவில்லை. ஆனால் அவர்கள் ஆஜராக விலக்களிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதை ஏற்ற நீதிபதி குற்றப்பத்திரிகை நகல் பெற ஸ்ரவன், சுஜாதா ஆகியோர் அக்டோபர் 8ஆம் தேதி ஆஜராக உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தார். குறைந்த விலையிலுள்ள கனடா மஞ்சள் பருப்பை அதிக விலைக்கு கொள்முதல் செய்யும் டெண்டர் அறிவிப்பை ரத்து செய்ய கோரிய மனுவுக்கு அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை திருவான்மியூரைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் ஆகஸ்ட் 23 60,000 மெட்ரிக் டன் துவரம் பருப்பு கொள்முதலுக்கான இ-டெண்டர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் பருப்புகளை விநியோகிக்க தகுதியான நிறுவனங்கள் குறித்த விவரங்கள் கடந்த 10ஆம் தேதி இணையதளத்தில் வெளியிடப்பட்டன. டெண்டரில் தேர்வான நிறுவனங்கள் கடந்த 16இல் உறுதி கடிதத்தை பெற்றுள்ளன. பின்னர் பருப்புகளை விநியோகிக்க துவங்கியுள்ளன. ஆனால் துவரம்பருப்பு விலையில் விலை குறைந்த கனடா மஞ்சள் பருப்பு கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. குறைந்த விலை கனடா மஞ்சள் பருப்பை அதிக விலைக்கு விநியோகம் செய்ததன் வாயிலாக கிலோ ஒன்றுக்கு 25 ரூபாய் வரை நிறுவனங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதன் வாயிலாக அரசுக்கு 120 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த விலை மோசடி குறித்து அறப்போர் இயக்கம் புகார் அளித்துள்ளது. அந்த புகாரின்படி லஞ்ச ஒழிப்புத்துறை உரிய விசாரணையை நடத்தவில்லை. எனவே டெண்டர் சட்டம் மற்றும் விதிகளுக்கு எதிராக உள்ள ஆகஸ்ட் 23 டெண்டர் அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து இந்த மனுவுக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் பதிலளிக்க உத்தரவிட்டு அக்டோபர் 1ஆம் தேதிக்கு விசாரணையை நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். மருத்துவ சிகிச்சைக்காக 6 பத்திரிகையாளர்களுக்கு பத்திரிகையாளர் நல நிதி திட்டத்தின் கீழ் அமைச்சர் சாமிநாதன் 10.01 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். பத்திரிகையாளர்கள் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டால் மருத்துவ சிகிச்சைக்காக அவர்களுக்கு 2.50 லட்சம் ரூபாய், பத்திரிகையாளர் ஓய்வூதியம் பெறுவோருக்கு பத்திரிகையாளர் நல நிதி தொகையில் இருந்து 50% தொகை வழங்கப்பட்டுள்ளது. இந்தியா மதசார்பற்ற நாடுதான் என்று தமிழக ஆளுநர் RN ரவிக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பதிலளித்துள்ளார். மத வெறுப்பை வளர்க்கும் வகையில் தமிழக ஆளுநர் பேசியிருப்பது மிகப்பெரிய குற்றம் என்றும் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். கேரளாவில் அண்மையில் குரங்கு அம்மை உறுதி செய்யப்பட்ட நபருக்கு அதன் புதிய வகையான கிளேட் 1B தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வேகமாக பரவக்கூடிய இந்த புதிய வகை குரங்கு அம்மை இந்தியாவில் கண்டறியப்படுவது இதுவே முதல் முறையாகும். இதைத் தொடர்ந்து கேரளத்தில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய பிராட்பேண்ட் இணையதள வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கடந்த ஜூலை மாதத்தில் 94.62 கோடியாக உயர்ந்துள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை ஒழுங்காற்று அமைப்பான ட்ராய் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.